வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு ஸ்ரீ மகாபெரியவா அனுபவங்களில் மகான்களின் இயல்பை மனிதர்கள் அறிய முடியுமா என்ற தலைப்பில் வந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். வெங்கடாத்திரி அகரத்தில் மகாபெரியவா மணலில் போட்ட அட்சதையை அவரது ஆணைப்படி சேலம் வக்கீல் ராமசாமி ஐயரும் அவரது மனைவியும் கண்களில் ஒற்றிக்கொண்டு தங்களது மேல்வேஷ்டி மற்றும் புடவை தலைப்பில் சர்வ ஜாக்கிரதையாக முடிந்து வைத்து கொண்டனர். எல்லோருக்கும் அவரவர் மேல் வஸ்திரத்திலோ புடவை தலைப்பிலோ விழுமாறு அட்சதையை போட்ட மகாபெரியவா தனக்கு மட்டும் மேல் வஸ்திரத்தில் போடாமல் ஏன் தரையில் போட்டார் என்று மறிய போனார் ராமசாமி ஐயர். எவ்வளவு முயன்றும் யோசித்தும் இதற்கான விடை அவருக்கு கிடைக்கவில்லை. மகான்களின் இயல்பை மனிதர்கள் அறிய முடியுமா? சேலம் திரும்புவதற்கு ராமசாமி ஐயருக்கு மகாபெரியவா உத்தரவு கொடுத்த பிறகு வெங்கடாத்ரி அகரத்தில் இருந்து மனைவியுடன் வண்டியில் புறப்பட்டார். சுகமான காற்று உடலை வருடி கொண்டிருந்தாலும் ராமசாமி ஐயரின் மனம் மணலில் போட்ட அட்சதிலேயே இருந்தது. ஆனால் சேலத்துக்கு வந்ததும் இந்த நிகழ்வு அன்றே அவரது நினைவில் இருந்து விடுபட்டு விட்டது. காரணம் வழக்கமான அவரது வக்கீல் பணிகள். இயல்பு வேலைகளில் பிஸியானார் ராமசாமி ஐயர். வெங்கடாத்ரி அகரத்தில் இருந்து சேலத்துக்கு வந்த இரண்டாம் நாள் மதியம் அன்று ஏதோ முக்கிய பணிக்காக வீட்டில் இருந்த ராமசாமி ஐயருக்கு கனமான பதிவு தபால் ஒன்று வந்தது. அனுப்பியவர் முகவரியை பார்த்தார். அதில் அவரது மாமனாரின் பெயரும் விலாசமும் குறிப்பிட்டிருந்தது. சாதாரணமாக ஒரு இன்லேண்ட் கடிதம் எழுதி சம்பிரதாயத்துக்கு விசாரிப்பவர் பதிவு தபாலில் என்ன அனுப்பியிருப்பார் என்கிற ஆவலுடன் மனைவியையும் உடன் வைத்துக்கொண்டு பிரித்தார். உள்ளே ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பத்திரம் ஒன்று இருந்தது. ஒரு கணம் குழம்பியவர் பத்திரத்தில் உள்ள வாசகங்களை முழுக்க முழுக்க படித்துவிட்டு பிரமித்து போனார். பத்திரத்துடன் இருந்த ஒரு கடிதத்தில் ராமசாமியின் மாமனார் தன் கைப்பட எழுதியிருந்தார். வக்கீல் தொழிலில் சிறந்து விளங்கினாலும் சொந்தமாக நிலப்புலன் எதுவும் இல்லாமல் இருந்து வரும் உங்களுக்கு உங்கள் பெயரிலேயே ஏதாவது நிலம் எழுதி வைக்கலாம் என்று திடீரென தோன்றியது. அதன் வெளிப்பாடுதான் இத்துடன் இணைத்திருக்கும் பத்திரம். தங்கள் பெயருக்கு பதிவு செய்து சில ஏக்கர் நன்சை நிலங்களை எழுதி வைத்திருக்கிறேன். இறைவனின் அருளுடனும் தாங்கள் வணங்கும் மகாபெரியவா ஆசியுடனும் இதை நல்லபடியாக வைத்துக்கொண்டு சுபிட்சமாக வாழுங்கள். ராமசாமி ஐயருக்கும் அவரது மனைவிக்கும் ஏக சந்தோஷம் இருக்காதா பின்னே? எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு சொத்து, அதுவும் நல்ல நன்சை நிலம் தானாக கைக்கு வந்து சேர்ந்தால் மனம் மகிழ்ச்சியில் துள்ளாதா? பரவசப்பட்டு போனார்கள் இருவரும். மாமனாரிடம் இருந்து தானமாக வந்த நிலப்புலன்களில் ஏற்கனவே பயிர்கள் நன்றாக விளைந்து கொண்டிருந்தன. மகசூலும் நன்றாக இருந்தது. அதனால் இதை பராமரிப்பதில் பெரிதாக ஒன்றும் சிரமமில்லை ராமசாமி ஐயருக்கு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேரில் போய் நல்ல முறையில் பார்த்து வந்து கொண்டிருந்தார். இதற்கிடையில் வெங்கடாத்திரி அகரத்தில் மகாபெரியவா அட்சதையை ஏன் தரையில் போட்டார் என்கிற சம்பவத்தை ஏறக்குறைய மறந்தே போயிருந்தார் ராமசாமி ஐயர். ஆனால் அப்படி அட்சதை போட்டு ஆசி புரிந்த மகாபெரியவா இதை மறப்பாரா? நிலப்புலன்கள் சேர்ந்தால் நில சுவான்தாரர் தானே.
இப்படி ஒரு நில சுவாந்தார் ஆன பிறகு இந்த நல்ல செய்தியை மகாபெரிவாளிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினார் ராமசாமி ஐயர். ஒரு நாள் காஞ்சிக்கு போய் அவரை தரிசிக்க ஆர்வம் கொண்டார். அந்த நாளும் கூடிய விரைவிலேயே வாய்த்தது. தனது நிலத்தில் இருந்து முதன் முதலாக அறுவடையான நெல்லிலிருந்து அரிசி அரைத்து கொண்டு அந்த அரிசி மூட்டைகளுடன் காஞ்சிபுரம் மடத்துக்கு வந்தார் ராமசாமி ஐயர். அந்த மூட்டைகளில் ஒன்றிலிருந்து சில அரிசி மணிகளை எடுத்து தன் மேல் துண்டில் முடிந்து வைத்துக்கொண்டு ஒரு குழந்தையைப் போல் மகாபெரிவா முன்னால் போய் நின்றார். உடன் அவரது மனைவியும் இருந்தார். வாப்பா ராமசாமி, சேலத்திலேருந்து வரியா, இல்லை உன் வயலிருந்து நேராக இங்கே வரியா? மகாபெரிவா கேட்டதும் ராமசாமி வாயடைத்து போனார். ஏதும் பேசவில்லை. மகாபெரிவாளை தொடர்ந்தார். இப்பெல்லாம் உன் நிலத்தில் விளைஞ்ச அரிசியைத்தான் சமைச்சு சாப்பிட்றியாமே? மகாபெரிவா திருவாய் மலர்ந்தொருளிய மறுகணம் விதிர் விதிர்த்து போனார் ராமசாமி ஐயர். சட்டென்று நிதானத்துக்கு வந்து, ஆமா பெரியவா, வெங்கடாத்திரி அகரத்துக்கு வந்து பெரிவாளை தரிசனம் பண்ணிட்டு ஊருக்கு போன உடனே என் மாமனார் கிட்டேருந்து பத்திரம் வந்தது. நிலமே இல்லாமல் இருந்த எனக்கு அவராவே சில ஏக்கர்களை எழுதி சாசனம் பண்ணி தபால் அனுப்பியிருந்தார். அதான் பெரிவாளை பார்த்து சொல்லிவிட்டு போகலாம்னு வந்தேன். முதல் விளைச்சல்ல வந்த சில அரிசி மூட்டைகளையும் மடத்துக்கு காணிக்கையாக கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சரிதான். அன்னைக்கு உன் மேல் வஸ்திரத்திலே போட வேண்டிய அச்சதையை நிலத்திலே போட்டபோது குனிஞ்சு எடுக்கிறப்ப அவ்வளோ வருத்தப்பட்டிய ராமசாமி. இன்னைக்கு அதே மாதிரி தானே இந்த அரிசியை கொண்டு வரத்துக்கும் குனிஞ்சு நிமிர்ந்திருக்கேன். உன் சொந்த நிலத்திலே குனிஞ்சு கதிர் அறுத்த நெல்லை அரிசியாக்கி உன் மேல் வஸ்திரத்தில் முடிஞ்சு வச்சுட்டு இப்போ என்னை பார்க்க வந்திருக்கே இல்லையா என்று சொல்லிவிட்டு இடி இடி என்ன சிரித்தார் பெரியவா. அப்போது ராமசாமியின் கண்களிலிருந்து பொல பொலவென்று நீர் சுரந்தது. மகா பெரிவாளின் ஞான திருஷ்டியை உணர்ந்து மெய்சிலித்தார். பெரிவாளின் இந்த பேச்சை கேட்ட பிறகு அவரது மனைவிக்கு பேச்சே எழவில்லை. மேல் வஸ்திரத்தை எடுத்து பிரித்து அதில் முடிந்து வைத்திருந்த அரிசியை கையில் திரட்டி மகா பெரிவாளின் முன்னால் இருந்த ஒரு பித்தளை தட்டில் சமர்ப்பித்தார் ராமசாமி. பிறகு அவரது திருப்பாதங்களுக்கு பெரிய நமஸ்காரம் செய்தார். ஆமா பெரியவா, அன்னைக்கு நீங்கள் பண்ண அனுகிரகத்தால் தான் எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு சொத்து கிடச்சிருக்கு. கூடிய சீக்கிரமே நிலம் உனக்கு கிடைக்க போகிறதுங்கிறதை சொல்லாமல் சொன்னேன். அச்சதி நிலத்தில் போட்டில் இந்த மூளைக்கு அப்ப இது எட்டலை. உங்களோட கருணைக்கும் தீட்சணத்துக்கும் அளவேது பெரியவா என்று சொல்லி முகத்தை மூடிக்கொண்டு தேம்பி தேம்பி அழலானார். இதை அடுத்து அந்த பரபிரம்மம் தியானத்தில் மூழ்கியது. சொந்தமாக நிலபுலன் உனக்கு கிடைக்கும் என்பதை தீர்க்க தரிசனமாக ராமசாமி ஐயருக்கு உணர்த்த விரும்பிய மகாபெரிவா வஸ்திரத்தில் போட வேண்டிய அச்சதையை தரையில் போட்டதன் தாத்பரியம். ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.